வந்தாச்சுங்க நம்ம சந்திராவில் பாருங்கள், தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்துருச்சு பாருங்கள். பொட்டிக் ஸ்டைலில் இப்போ கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக எல்லாமே விதவிதமாக வந்திருக்குங்க. சூப்பரான டிசைன்ஸு எல்லாமே பட்டையை கலப்புது, பட்டாசாக வெடி வெடி வெடிக்க போகுது பாருங்கள். இந்த கலர்லாம் நீங்கள் இந்த வர்ற தீபாவளி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லோரும் இந்த மாதிரி இந்த சேரீயை தான் கட்டுவாங்க பாருங்கள். அந்தளவுக்கு ட்ரெடிஷ்னலாக நல்லா ஃபங்க்ஷன் வியராக நல்லா ரிச் லுக்காக, அதுவும் சீப் ரேட்டில். நம்மளது ஆஃபர் டமாக்கா ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. ரேட் ரொம்ப சீப்பர் ரேட்டு. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் whatsapp number கொடுத்துருக்கோம். டீட்டெயில்ஸ் வேணும்னா இதில் கலர் ரேஞ்ச் வேணும்னா ஒரு முப்பது கலர் நாற்பது கலர் வரும். அந்த கலர்ஸ் வேணும்னா ஒவ்வொரு சரியாக நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த சேரீயோட முந்தானி ப்ளவுஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இப்போ நாங்கள் காட்ட போகிறோம். இதோட ப்ளவுஸு முந்தானி எல்லாம் எப்படி இருக்குது அதை பாருங்கள். இதுதான் பாருங்கள், இது சேரீ, இது முந்தானி. சூப்பராக இருக்கா? சேலை ஃபுல்லுமே ஒர்க்கு, சேலை ஃபுல்லுமே ஒர்க்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அற்புதமான சேரீ சூப்பராக வந்திருக்கா? இன்றைக்கி பாருங்கள் அதிரடியாக பட்டாசாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் முந்தானி. எங்கடா ப்ளவுஸை காண நினைக்காதீங்க, ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸ் பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. சாரீக்கு மேட்சாக அழகாக டிசைன் ப்ளவுஸ் வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஐம்பது கலர்ஸ் இருக்குது, அழகழகான டிசைன்ஸு. இதை பாருங்கள், நீங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கும். இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, மைல்டான கலர், அதாவது என்ன சொல்லுவாங்க, பேஸ்டல் கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சாரீஸ். இது பாருங்கள், இந்த சாரியும் பாருங்கள், ஒரு மாதிரி பீச் கலர் மாதிரி ஒரு சாரீ வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் பட்டை கிளப்பிட்டு வைக்க போகுது. இந்த சாரீ வேணும்னாலும் பார்த்துக்கலாம். போச்சம்பள்ளி ஸ்டைல் வேணும்னாலும் இந்த மாதிரியும் பாருங்கள். இது போச்சம்பள்ளி ஸ்டைல், அந்த மாதிரி சூப்பராக பேஸ்டல் கலரில் இன்னொரு கலர் வந்திருக்கு பாருங்கள், வித்தியாசமாக. அடிப்பொலி டிசைனுங்க, சூப்பராக வந்திருக்கு. நம்ம முந்தானி ப்ளவுஸ் எல்லாம் பிரித்து பார்த்தோம் இல்லையா, அந்த சேரீ பாருங்கள். இதுதான் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சேரீ வேணும்னாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சாரியும் பாருங்கள், அழகாக இருக்கா? பாய். நெக்ஸ்ட்டு நாளைக்கு அப்டேட்டில் வரேன். Thank you.